ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரத்தினவேலவை தான் காட்டுறாங்க. அவங்க தள்ளாடியபடியே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வள்ளி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்குப்பா உங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலமை அப்படிங்கும்போது, இது எல்லாத்துக்கு காரணம் உங்கள் அம்மா ஜானகிதாம்மா. இத்தனை வருஷம் போனவா இப்போ மட்டும் எதுக்காக வந்தா, என் உயிரை வாங்குறதுக்காக வந்திருக்காள் அப்படின்னு சொல்லவும் வேதநாயகி வந்து அப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் இவ வரல இல்லை, இப்போ எதுக்காக வந்தா அப்படின்னு சொல்லும்போது, அதுதானாக்கா எனக்கும் தெரியல, வந்தது மட்டும் இல்லாமல் என் மான மரியாதை எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டா, எனக்குன்னு ஒரு கௌரவம் இருந்தது, அது எல்லாமே போச்சுதுக்கா, இது எல்லாத்துக்கான அவ தான், அவ கதையை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வேதநாயகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ ரஞ்சித்திட்ட வந்து அவங்க கண்ணசைக்கவும் ரஞ்சித்தும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ வேதநாயகி வந்து சொல்கிறாங்க, வள்ளி அப்பாவை போய் படுக்க அழைச்சிட்டு போமா அப்படிங்கும்போது அப்போ ரத்தினவேலு வந்து ஜானகியோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகிறாங்க. இதை கேட்டுட்டு வேதநாயகி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வள்ளி வந்து அவங்க அப்பாவை வந்து அவங்க படுக்க வைக்கிறாங்க. அப்பா நீங்கள் எதை பற்றி நினச்சி நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்கப்பா, நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுங்க, ஏற்கனவே நீங்கள் உடம்பு சரியில்லாதவர், எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க, எதுவும் நடக்காது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்பா அப்படின்னு வள்ளி வந்து ரொம்பவே பாசிட்டிவாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க அப்பா வந்து இது எல்லாத்துக்கானும் அவாதாம்மா, அவள் எதுக்கு தான் வந்தாலோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வேதநாயகி வந்து ரஞ்சித்தை தானே அழைச்சிட்டு போகிறாங்க. என்னம்மா மாமா இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கவும், அவர் சொன்னது நல்லது தான், சொல்ல பொண்ணாக்கி நம்ம ஜானகியோட கதையை நம்ம முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோம்னா வந்து வள்ளியோட சித்தி வந்து அவங்க ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடா இவங்க என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரஞ்சித்தை சொல்றாங்க, என்னம்மா மாமா தான் ஏதோ அவசரப்பட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறாரு, நம்ம அப்படிலாம் பண்ண வேண்டாமா, வேணா அத்தைக்கு மாமாவுக்கும் சண்டையை வேணா நம்ம ஏற்படுத்தலாம் அப்படிங்கும்போது, என்னடா நீ பேசிட்டு இருக்கிற, இதுக்காகவா நான் காத்துட்டு இருந்தேன், சொல்ல பொண்ணாக்கி அவ இருந்தா உனக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடக்காது, அதனாலதான் சொல்றேன் அவ கதையை முடிச்சிடலாம், அந்த பழியை தூக்கி உங்க மாமா மேல போட்டுடலாம், அவனும் வந்து உள்ள போயிருவான், அதுக்கப்புறம் என்ன அவன் வள்ளியை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அந்த சொத்து பத்தி எல்லாமே நம்ம முழுசா நம்மளுக்கே வந்துரும்டா அப்படிங்கவோ இது கேட்டதுமே ரஞ்சித்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு வள்ளியோட சித்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க இவ்வளோ பெரிய பிளானை போட்டுட்டு இருக்கிறாங்க, இது இப்பவுமே போய் வள்ளிட்டு போய் சொல்லணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ வந்து அவர் வேதநாயகி சொல்றாங்க, நீ இதுல வந்து சம்மந்தப்பட்டுறக்கூடாது, அதனால அதுக்கு தகுந்த மாதிரிக்கு ஆட்களை ரெடி பண்ணு அப்படிங்கவும் உடனே ரஞ்சித்தும் நீங்க அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆட்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. ஜானகியோட கதையை முடிக்கணும் அப்படிங்கவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணத்தை மட்டும் அனுப்புங்க, நம்ம வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வள்ளி வந்து அவங்க அப்பாவை படுக்க வச்சுட்டு அவங்க பக்கத்துலேயே உட்காந்துருக்கவும் அங்கே வந்து வள்ளியோட சித்தி வராங்க. வள்ளி வள்ளி இங்கே வா வள்ளி, உங்ககிட்ட தனியாக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, சித்தி அப்பா இப்போ தான் தூங்கிட்டு இருக்கிறாரு, அதனால நான் பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன், நீங்கள் போங்க சித்தி அப்படிங்கும்போது, இல்லை வள்ளி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா வேதநாயகி வந்துருந்தாங்க.
அவங்கள பார்த்ததுமே வள்ளியோட சித்தி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இவங்க வேறு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லவும், என்ன அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி வேதநாயகி கேட்கும்போது, இல்லை மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வள்ளி உட்காந்துருக்கால அதனால தான் ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்து அப்படின்னு அவங்க பொய் சொல்லிடவும், அதெல்லாம் வேணும்னா நாங்களே கேட்டுக்கிடுவோம், நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து வள்ளியோட சித்தி வள்ளிக்கிட்ட உண்மையை சொல்ல முடியாமல் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பதட்டமாகி அங்கே போகிறாங்க. அப்போ வேதநாயகி வந்து வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, அதுதான் தம்பி தூங்கிட்டாம்லாமா, நீ எதுக்காக அங்கே இருக்கிற, நீ போக வேண்டியது தானே உன் ரூமுக்கு அப்படிங்கும்போது, இல்லத்த நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க வேதநாயகி. அப்போ வந்து ரத்தினவேலு பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வள்ளியோட சித்தி வந்து வேலனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொல்லுங்க சின்னம்மா, என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, எல்லாம் முக்கியமான விஷயம்தான், நீ உடனே போய் ஜானகி அக்காவை போய் நீ காப்பாற்று அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ வேதநாயகியும் ரஞ்சித்தும் சேர்ந்து போட்ட திட்டத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வேலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ உடனே போ, அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, நீ உடனே கிளம்பு அப்படிங்கவும் சரிம்மா நான் இப்போ உடனே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஜானகியை தான் காட்டுறாங்க. ஜானகிட்ட வந்து வேலனோட அப்பா முத்தையா வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. வள்ளி வந்து என்னை வந்து இந்த ஊரை விட்டே போக சொன்னா அப்படின்னு வள்ளி பேசினது எல்லாத்தையும் வந்து முத்தையாட்ட சொல்லவும், சரிம்மா வள்ளியம்மா வந்து ஏதோ அவசரப்பட்டு இப்படி பேசியிருப்பாங்க, நீங்கள் அதை நினச்சலாம் நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு அவங்க வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ரஞ்சித் அனுப்புனா அந்த ஆட்கள் எல்லாருமே வந்துருந்தாங்க. அவங்கள பார்த்ததுமே ஜானகியும் முத்தையாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீங்களாம் யாரு, நீங்களாம் ஒழுங்கு மரியாதை வெளியே போங்க, இவங்க யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, இவங்க யாருன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கிறோம், ரத்தினவேல் ஐயா தான் எங்களை இங்கே அனுப்பி வச்சார் அப்படின்னு அவங்க வேதநாயகி சொன்ன மாதிரிக்கு அவங்க பொய் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானகியை வந்து காப்பாத்துறதுக்காக முத்தையா வந்து அவங்ககிட்ட வந்து விரட்டுறாங்க. ஆனாலும் வந்து அவரால் முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஜானகியும் முத்தையாவும் அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. ஆனால் வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல. முத்தையாவை போட்டு அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. ஜானகி வந்து கதையை முடிக்கிறதுக்காக வரும்போது கரெக்டாக வேலை நாங்கள் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க எல்லாத்தையும் போட்டு அடிக்கவும் எல்லாருமே ஓடி இருந்தாங்க. உடனே ஜானகி சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து அவர் பண்ணின வேலை தான் போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது, இல்லைம்மா இது வந்து ஐயா பண்ணின வேலை கிடையாது, இது யார் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே ஜானகியும் முத்தையாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற வேலை அப்படிங்கும்போது, ஃபஸ்ட்டு வாங்கப்பா நம்ம உங்களுக்கு வந்து அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவரும் அழைச்சிக்கிட்டு பார்த்தோம்னா வேலனும் ஜானகியும் கிளம்புறாங்க. அப்போ இது யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து வேலன்ட்ட கேட்டுட்டே வராங்க. வேலன் வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா வேலன் வந்து நேராக பார்க்கும்போது அவங்க ரத்தினவேல்கிட்ட வந்து உண்மையை சொல்றதுக்காக வராங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேதநாயகியும் ரஞ்சித்தும் சேர்ந்து இந்த மாதிரிக்கு ஜானகியோட கதையை முடிச்சுட்டு அவங்க ரத்தினவேலு மேலே பழிய போட்டதா வந்து எல்லாமே பிளான் போட்டதை வேலன் வந்து சொல்லுவாங்களா, அடுத்ததை வந்து அது ஆதாரத்தோட அவங்க சொன்னா மட்டும்தான் ரத்தினவேலு வந்து நம்புவாங்க. அதுக்காக வேலன் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.